ஹாய் வீவர்ஸ், உலகத்துல உள்ள ஆபத்தான 6 வேலைகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வேலைகள் எல்லாம் பார்க்க வேற லெவல்ல இருக்கும். நம்ம முதல்ல பார்க்க போறது அண்டர் வாட்டர் வெல்டிங். 1932ல ரஷ்யால உள்ள கான்ஸ்டன்டின் கெரோனோவாங்கிறவர் தான் முதல்ல இந்த அண்டர் வாட்டர் வெல்டிங்கை கண்டுபிடிச்சிருக்காரு. இத ஹைப்பர்பேரிக் வெல்டிங்னு சொல்றாங்க. தண்ணிக்கு அடியில இந்த ஹைப்பர்பேரிக்கை பயன்படுத்தி தான் வெல்டிங் பண்ண முடியுமாம். கடலுக்கு அடியில இருக்கிற இரும்பு மேம்பாலம் தூண்கள், கப்பல்ல ஏற்படுற விரிசல்களை சரி செய்யறதுக்கு இந்த வெல்டிங் முறையை தான் பயன்படுத்துறாங்களாம். அதுலயும் அதிகபட்சமா 2500 அடி ஆழம் வரைக்கும் போய் கூட வெல்டிங் பண்ண முடியுமாம். இதுல சின்ன தப்பு நடந்தா கூட கடலோட ஆழத்துல ஏற்படுற அழுத்தமும் இந்த முறையை பயன்படுத்தும் போது ஏற்படுற அழுத்தமும் ஒன்னா சேர்ந்து பெரிய விபத்துகளையே ஏற்படுத்துமாம். இது ஆபத்தான வேலைங்கிறதுனாலயே இந்த வேலைக்கு 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கறாங்களாம். அடுத்தது மவுண்டைன் கைட்ஸ். இந்த வேலையை பார்க்க நார்மலான மலை மேல போய் சுத்தி காட்டுற வேலையா இருந்தாலும் மலை மேல ஏறும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் எதிர்பாராம விலங்குகள் வந்து தாக்குனாலும் உயிரே போயிடுமாம். அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல 10 வருஷம் முன் அனுபவம் இல்லாத மவுண்டைன் கைடுகளை வேலைக்கே சேர்க்க மாட்டாங்களாம். ஏன்னா அங்க அடிக்கடி ஏற்படுற மலை சரிவுகள்லயும் பாறை சரிவுகள்லயும் சிக்கி பல வருஷம் அனுபவம் உள்ள மவுண்டைன் கைடுகளே இறந்து போயிடுறாங்களாம். அதுலயும் இந்த வேலையில இவங்க பயன்படுத்துற இந்த கயிறுகள் தான் இவங்க உயிரையே காப்பாத்துமாம். மலை ஏறும்போது இவங்க சின்ன தப்பு பண்ணாலும் இந்த கயிறு அறுந்து இவங்க உயிரே போயிடுமாம். அதுலயும் இந்த வேலையில குறைஞ்சது வருஷத்துக்கு 30 மவுண்டைன் கைடுக்கு மேல இறந்து போறாங்களாம். இந்த வேலைக்கு இந்திய மதிப்புக்கு அதிகபட்சமா 21 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கறாங்களாம். அடுத்தது ஹைலைன் எலக்ட்ரிஷியன். இந்த வேலையை பார்க்க சாதாரணமா இருந்தாலும் இது ரொம்பவும் ஆபத்தான வேலையாம். ஏன்னா அதிக அளவுல மின்சாரம் வர்றதுனாலையும் அடிக்கடி நடக்கக்கூடிய இயற்கை நிகழ்வுகளாலையும் இந்த உயரமான மின்கம்பங்கள் மேல வேலை பார்க்கும்போது ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட இவங்க உயிரே போயிடுமாம். இவங்க என்னதான் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸோட வேலை பார்த்தாலும் வருஷத்துக்கு 10க்கும் அதிகமான ஹைலைன் எலக்ட்ரிஷியன்ஸ்கள் இறந்து போறாங்களாம். இதனாலேயே இந்த வேலைக்கு அதிகபட்சமா இந்திய மதிப்புக்கு 35 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கறாங்களாம். அடுத்தது ஸ்னேக் மில்கர். நிறைய விஷ பாம்புகளை வளர்த்து அதுங்க கிட்ட இருந்து விஷங்களை தனியா பிரிச்சு எடுக்கிறது தான் இவங்களுடைய வேலையாம். அப்படி பிரிச்சு எடுக்கிற விஷயங்கள்ல இருந்து ஆன்டிபயோட்டிக்ல இருந்து நிறைய மருந்துகளை தயாரிக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம சில பாம்புகளை உணவுக்காக பல நாடுகளுக்கு ஏற்றுமதியும் பண்றாங்களாம். இதனால பல நாடுகள்ல பாம்புக்குனே பண்ணைகள் இருக்காம். அதுலயும் அந்த பண்ணைகள்ல உள்ள பாம்புகளை பராமரிக்க பயிற்சி பெற்ற முன் அனுபவம் உள்ள ஸ்னேக் மில்கரை தான் வேலைக்கு வைப்பாங்களாம். அதனாலதான் இந்த வேலைக்கு இந்திய மதிப்புக்கு 18 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கறாங்களாம். அடுத்தது ஸ்டீல் அண்ட் அயன் ஒர்க்கர்ஸ். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை தயாரிக்கிறதும் மிகப்பெரிய பாலங்கள்ல கட்டிடங்கள்ல வேலை செய்யறதும் தான் இவங்களோட வேலையாம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகள்ல வேலை செய்யறதுனால அங்க ஏற்படுற அதிக வெப்ப காரணமா இவங்க உடல்கள்ல பல பாதிப்புகள் ஏற்படுதாம். அது மட்டும் இல்லாம இரும்பை பயன்படுத்தி கட்டக்கூடிய மேம்பாலங்கள், கட்டிடங்கள்ல சில கவனக்குறைவு ஏற்பட்டாலும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துமாம். இதனால இந்த வேலைக்கு அதிகபட்சமா இந்திய மதிப்புக்கு 21 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கறாங்களாம். நம்ம கடைசியா பார்க்க போறது ரெஃப்யூஸ் கலெக்டர். இருக்கிறதுலயே ரொம்பவும் மோசமான வேலை இந்த ரெஃப்யூஸ் கலெக்டர் தானாம். மனித கழிவுகள், மனித குப்பைகளை சுத்தம் செய்யறது தான் இவங்களோட வேலையாம். அப்படி சுத்தம் செய்யும் போது மனதளவுலையும் உடல் அளவுலையும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு டாக்டர்கள் சொல்றாங்க. ஏன்னா இந்த வேலையை செய்யும் போது விஷத்தன்மையான வாயுக்களும் நாத்தமும் அவங்களோட உடம்பையே பாதிக்குமாம். சில நேரங்கள்ல விஷவாயு தாக்கி உயிரிழப்பே ஏற்படுமாம். அதனால இந்த வேலைக்கு அதிகபட்சமா இந்திய மதிப்புக்கு 35 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கறாங்களாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வேலைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு, அடுத்து எதை பத்தி வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.